Beela Venkatesan வாழ்வில் இத்தனை போராட்டங்களா? கடைசி காலத்திலும் நிம்மதியே இல்லையா? என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழகத்துடைய எரிசக்தி துறை செயலாளர் பீலா வெங்கடேசன் இருக்காங்கல்ல, ஐஏஎஸ் கூட தான் மூளை புற்றுநோய் காரணமா உயிரிழந்திருக்க நிலையில அவங்களுடைய வாழ்க்கையில கடைசி காலம் வரைக்குமே சோகத்தை தான் சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தினர் மத்தியில மிகுந்த வேதனையை இப்ப அவங்களுடைய இறப்பு ஏற்படுத்தி இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் பீலா வெங்கடேசன். இவங்க 1969ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுடைய தாய் ராணி வெங்கடேசன் சாத்தான்குளம் தொகுதியுடைய காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய தந்தை வெங்கடேசன் தமிழக காவல்துறை டிஜிபியா இருந்திருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்பிபிஎஸ் படிச்சுட்ட ஃபீலா கடந்த 1997ஆம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்வுல வென்றிருக்காங்க. 1998ஆம் ஆண்டுல 2000ஆம் ஆண்டுலயுமே பீகார்ல ஜார்க்கண்ட்ல பணியாற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழகத்துக்கு மாற்றப்பட்டு 2001ல இருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய பயணம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2001 to 2 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே முதல்வருடைய தனிப்பிரிவு சிறப்பு அதிகாரியா பணியாற்றியிருக்காங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து சமூக நலத்துறை கூடுதல் இயக்குனர், அதே மாதிரி ஆதி திராவிடர் நலத்துறை துணை செயலர் பதவியிலையுமே பணியாற்றியிருக்காங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டுல இருந்து 2007ஆம் ஆண்டு வரைக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இதுக்கடுத்து மத்திய துறை ஜவுளித்துறையிலுமே 2014ஆம் ஆண்டு வரைக்குமே பணியாற்றியிருக்காங்க. அதே ஆண்டு தமிழகம் வந்த இவங்க சென்னை மீன்வளத்துறை ஆணையராகவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நகர ஊரமைப்பு துறை ஆணையரா இருந்திருக்காங்க. இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையிலையுமே வந்துட்டு இவங்க தனக்குன்னு ஒரு பங்காற்றியிருக்காங்க. கடந்த 2019ஆம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சு 2020ஆம் ஆண்டு வரைக்குமே கொரோனா பெருந்தொற்று காலத்திலையுமே சுகாதாரத்துறை செயலாளரா பணியாற்றியிருக்காங்க. அப்போது மக்களை பாதுகாக்கிறதுக்காக கொரோனாவோட கடுமையா போராடி இருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா வணிக வரி பத்திரிகை துறை செயலாளர், கைத்தறித்துறை ஆணையர், நில சீர்திருத்தத்துறை ஆணையர், இந்த மாதிரி எல்லா பொறுப்புகளும் வகித்திருக்காங்க. கடைசியா எரிசக்தி துறை செயலாளரா பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு வகித்திருக்கக்கூடிய எல்லா பொறுப்புலையுமே நேர்மையா இருந்திருக்காங்க. பிறருக்கு முன்னுதாரணமா திகழ்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பீலா ராஜேஷ் கடைசி வரைக்குமே போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றதுதான் சோகத்துடைய உச்சம். ஏன்னா ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ராஜேஷ் தாஸை தான் கடந்த 1992ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பீலா வெங்கடேசன் பாத்தீங்கன்னா பீலா ராஜேஷா மாறி இருக்காங்க. இந்த நிலையில அவங்க கணவர் மீது ஐபிஎஸ் அதிகாரி பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்த இதனால ஃபீலாவுக்கும் கணவருக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்திருக்கு. கணவரை பிரிஞ்சவங்க தன்னுடைய பெயரையுமே பீலா வெங்கடேசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. ஃபீலாவுக்கு தையூர்ல 2 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பங்களா இருக்குது. ஃபீலாவும் ராஜேஷும் அந்த வீட்டுல தான் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. கணவர் மீதான வழக்கு காரணமா தையூர் வீட்டை பூட்டிய நிலையில ஃபீலா வீட்டுக்குள்ள யாரையுமே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா தையூர் பங்களாவுக்கு ராஜேஷ் தாஸ் வந்திருக்காரு. ஃபீலா அவர்களுடைய உத்தரவு இருக்கு இல்லையா, அதை காவலாளி சொன்னாலுமே ராஜேஷ் கேட்காம ஆட்களை வச்சு சூறையாடி இருக்காரு. அதுக்கப்புறமா அவருக்கு பாதுகாப்புக்காக 10 பேர் அங்க இருந்ததா சொல்லப்படுது. இதனால அதிர்ச்சி அடைந்த ஃபீலா மின்வாரிய நிர்வாகத்திடம் ஆன்லைன் மூலமா மனு ஒண்ணு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
அதுல என்னோட வீட்டை சில மாதங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கிறதுனால தற்காலிகமா மின் இணைப்பை துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மின் வாரியத்திலிருந்து அதிகாரிகள் போன உடனே அவங்களையுமே ராஜேஷோட குரூப் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கம்பத்துல இருந்தே வந்துட்டு மின் வாரியத்தை கட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்ச ஃபீலா தன்னுடைய காவலாளியை தாக்கியதா ராஜேஷ் மீது 10 அடியாட்கள் மீதும் புகார் அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பங்களாவை விட்டு அவங்கள வெளியேற்றுமாறும் புகார்ல கேட்டிருக்காங்க. இதுக்கடுத்து கேளம்பாக்கம் போலீசாருக்கு ராஜேஷ் உள்ளிட்டோர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இப்படி மக்களை பாதுகாத்த ஃபீலா பாத்தீங்கன்னா புற்றுநோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. முகம் எல்லாமே மாறி இருக்கு. தலையில முடி இல்லாம ரொம்ப பரிதாபமான நிலையில இருந்தாங்களாம். இதனாலதான் அவங்கள யாரையுமே சந்திக்க விடாம இருந்தாங்களாம். உறவினர்களை மட்டும்தான் சந்திச்சாங்களாம். இப்படி கடந்த சில ஆண்டுகளாக போராடி நேற்று அவங்க மரணப்படுக்கையில இறந்தும் போயிட்டாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.